ஓகே, இப்பொழுது ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம். நாம் வந்து திருவிருந்தில் கலந்து கொள்ள வந்திருக்கோம். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து வாசிங்க, இல்லை ஆறுலேருந்து வாசிங்க.
நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல. கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா?
ஒரு நிமிஷம். மேன்மை பாராட்டுவதுன்னு சொல்லிட்டு அடுத்து புளித்தமாங்கிறாரு. அப்படின்னா எதை குறித்தாவது நம்ம மேன்மை பாராட்டினா அது வந்து புளித்த மாவுக்கு ஒப்பாக இருக்கிறது. எனவே நாம் வந்து இப்படிப்பட்டதான காரியங்களை குறித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். நாம் வந்து என்ன செய்யக்கூடாது, நமக்கு ஏதோ ஒரு தகுதி இருக்குது அதனால தான் தேவன் இப்படி செஞ்சிருக்காருலாம் நீங்கள் நினைக்காதீங்க. எதை குறித்தும் மேன்மை பாராட்ட வேண்டாம், எதை குறித்தும். சரி, அடுத்து வாசிங்க. நீங்கள் ஒருவேளை நீதி நிமித்தம் கூட மேன்மை பாராட்ட வேண்டாம். நீங்கள் நீதிமான்களாக வாழ்கிறீங்க, மற்றவங்கள அற்பமாக நினைக்காதீங்க. நீங்கள் பாவம் செய்யாது வாழ்கிறீங்க, மற்றவங்கள அற்பமாக நினைக்காதீங்க. அதனால் எதை குறித்தும் மேன்மை பாராட்ட வேண்டாம், அது புளித்தமா. சரி, அடுத்து வாசிங்க ஏழாவது வசனம்.
நீங்கள் ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள்.
ம்
ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே.
ம் வாசிங்க.
ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல,
துர்க்குணம், பொல்லாப்பு. இங்கிலீஷ் என்ன எழுதியிருக்குனாக்க விக்கெட்னஸ், அப்புறம் மேலைஸ், அதாவது மற்றவர்களை குறித்து ஒரு தப்பான எண்ணம், மன்னிக்க முடியாத இருதய கடினம், இதெல்லாம் வந்து புளித்தமா. நீங்கள் இந்த அப்பத்தில் புசிக்கும் போது உங்கள் இருதயத்துக்குள்ளே புளித்தமாக இருக்கக்கூடாது. மேன்மை பாராட்டுவது ஒரு புளித்தமா, கசப்பு, மற்றவர்கள் மேலே வெறுப்பு, மற்றவர்களை மன்னிக்க முடியாத சுபாவம், இதெல்லாம் ஒரு புளித்தமா. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் திருவிருந்தில் பங்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அடுத்து வாசிங்க.
துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம்.
துப்புரவு உண்மை, இப்படிப்பட்டதான புளிப்பில்லாத அப்பத்தோடு கூட இதில் பங்கு பெறணும். பாஸ்கா வந்து புளிப்பில்லாத அப்பந்தான் சாப்பிடணும். அதே மாதிரி தான் நீங்கள் இந்த பாஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டிருக்காரு, அதுக்கு ஒப்பானது தான் இந்த திருவிருந்தில் நம்ம பங்கு பெறோம். அவருடைய சரீரம் எனக்காக பிற்கப்பட்டது, பலியானது, அவருடைய ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது. அப்போ இந்த உணர்வோடு கூட நீங்கள் இதில் பங்கு பெறும்போது உங்களுக்குள்ள புளித்தமாகவும் இருக்கலாமா? அதை புறம்பே தள்ளுங்கள்ங்கிற அறிக்கையிடுங்க, விட்டு விடுங்க. அதான் புறம்பே தள்ளுறது. அப்படின்னா என்ன? வெறுப்பு, கசப்பு, பொறாமை, பெருமை, இதெல்லாம் வெளியில மனிதர்கள் பார்க்கக்கூடாத பாவங்கள். அது உள்ள இருக்கு, அது உள்ள இருக்கு. இதெல்லாம் வெளியரங்கமான பாவங்கள் என்றால் அது வெளியரங்கமான விபச்சாரம், கொலை, திருடு, கொள்ளையடிக்கிறது, அல்லது சண்டை போடுறது, அடுத்தவனுடைய பொருள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து வெளியில வெளியரங்கமான பாவங்கள். இன்னைக்கு மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியரங்கமான பாவங்கள் வந்து யாருக்காவது தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதுக்காக வந்து ஈவன் அழு கூட செய்வாங்க. பாருங்க, ஒரு திருடனை வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க அல்லது கொள்ளைக்காரனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க முகத்தை மூடிக்கிறாங்க. ஏன்னா ஐயோ நான் நல்லா சம்பாதிச்சு வச்சிருந்த பேர் கெட்டு போச்சே. அவங்களுடைய எண்ணமெல்லாம் வந்து நான் திருடிட்டேன்னு அழுகலை, திருடிட்டேன்னு மறைக்கல, திருடன் என்று நான் வெளியில பேர் வாங்கிட்டேனே, அப்ப எனக்கு இருந்த பேர் கெட்டு போச்சே, எனக்குள்ள மதிப்பு போயிடுச்சே, எனக்குள்ள மரியாதை போயிடுச்சே, ஐயோ நான் வந்து நல்லவன்னு பேர் வாங்க விரும்பினேன், இப்பொழுது விபச்சாரக்காரன், திருடன், கொலைகாரன் என்று என்னை குறித்து ஒரு கெட்ட பேர் வந்துருச்சேன்னு அவமானத்திற்காக மற்ற மனிதர்கள் மூலமாக வரக்கூடியதான மகிமை எனக்கு போய்விட்டதே, அசிங்கம் வந்து விட்டதே, மாட்டிக்கொட்டேனே, இப்படிதான் அவங்க அழுகிறாங்க. பாவமே செய்யக்கூடாதுன்னு அவங்க அழுகலை. இதுதான் பாவத்தின் வஞ்சனை. இன்னைக்கு நீங்க வந்து டெய்லி டிவோஷன் கேட்காதவங்க தயவு செய்து கேளுங்க, அருமையான செய்தி. அப்புறம் சாக் வந்து உண்மை உண்மையிலே சொல்றேன், நாமெல்லாம் எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் தெரியுமா? நீங்க அதெல்லாம் அலட்சியம் பண்ணிடுறீங்க. திருப்தி உடைந்தவன் தேன்கூட்டையும். நீங்கள் நம்மளாம் நிறைய நிறைய சத்தியத்தை நாங்கள் கேட்டோங்க, என்னத்தை புதுசாக சொல்ல போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதனால் அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. நான்லாம் கேட்குறேன், டெய்லி கேட்பேன், டெய்லி டிவோஷன் டெய்லி கேட்பேன். ஏன்னா அவர் எங்கேயோ பேசுகிற செய்தி தான், ஆனால் இன்றைக்கி வந்து புதுசாக இருக்குது. எவ்வளோ அருமையான செய்தி. அதில் என்ன சொல்கிறாருன்னா, பாவத்தின் வஞ்சனைனா என்ன அப்படின்னு விளக்கம் சொல்கிறார். பாவத்தின் வஞ்சனையினால் இருதயம் கடினப்படாதபடிக்கு. நம்ம இதை வாசிச்சுட்டு மறுபடியும் அங்கே போவோம். ஒன்பதாம் வசனம் வாசிங்க,
விபச்சாரக்காரரோடே கலந்திருக்க கூடாது என்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன்.
வாசிங்க.
ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதவில்லை.
ம் உலகத்துல மனுஷர்கள் பூரா இப்படிதான் இருப்பாங்க. விபச்சாரக்காரர்கள், திருடர்கள், கொலைகாரர்கள், லஞ்சம் வாங்குறவங்க, ஏமாத்துறவங்க எல்லாமே இருப்பாங்க. அவங்களோட நீ கலந்துருக்கவே கூடாதுன்னா சரி, என்ன தனியாக ஒரு தீவை வாங்கி அதில் போய் இருக்க முடியும்? முடியாது. அப்போ அவங்களோட தான் நீங்கள் பிஸ்னஸில் அவங்களோட கலந்துருக்க வேண்டியிருக்கு. வேலை செய்கிற இடம், படிக்கிற இடம், உங்களோட கூட இருக்கிறவங்களா கோணலும் மாறுபாடும் உள்ள சந்ததி தான். ஆனால் உங்களை தேவன் சொல்றாரு நீங்கள் குற்றமற்றவங்களா இருக்கணும்ட்டு. அப்போ நான் என்ன செய்யறது? நீ விசுவாசி என்று சொல்லக்கூடிய நீ, கிறிஸ்தவன் என்று சொல்லக்கூடிய நீ, கிறிஸ்தவ பெண் என்று சொல்லக்கூடிய நீ இப்படிப்பட்ட பாவத்தை செய்யக்கூடாது. கிறிஸ்தவங்கன்னு சொல்லிட்டு ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு சபையில இருந்துக்கிட்டு இப்படி செஞ்சா அப்படிப்பட்டவர்களோடு கூட நீ கலந்திருக்க கூடாது. அப்படிப்பட்டவர்களோடு கூட நீ திருவிருந்தை கை கொள்ளவும் கூடாது. புசிக்க கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அப்படிப்பட்டவர்களோடு திருவிருந்தை நீ கை கொள்ளக்கூடாது. அதனால தான் என்ன சொல்லணும்னா, ரட்சிக்கப்படாதவர்களோடு கூட நாம் திருவிருந்தை ரட்சிக்கப்படாதவர்கள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறோம். மனம் திரும்பாதவர்கள், மறுபடி பிறக்காதவர்கள், ஞானஸ்தானம் எடுக்காதவர்கள் திருவிருந்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்று நாம் யாரையாவது நாம் புறம்பாக்கி இருந்தால் அப்படிப்பட்டவர்கள் இதில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறோம். எதுக்காகனா அவர்கள் பாவத்தை குறித்து ஒரு சீரியஸ்னஸ் இல்லாதவங்க. ரட்சிக்கப்படாதவங்க பாவத்தை குறித்து சீரியஸ்னஸ் இல்லை. ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லி சபைக்கு வந்து இன்னும் கூட அவர்கள் பாவம் செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் அவர்கள் வந்து பாவத்தை குறித்து அவர்கள் அஜாக்கிரதையா இருக்கிற அப்படின்னால அவர்களை நாம் எச்சரிக்க வேண்டியிருக்கிறது.
கர்த்தருடைய ரத்தத்தை குறித்தும் சரீரத்தை குறித்தும் நீங்கள் குற்றமற்றவர்களாக இருப்பீங்க. அது நிமித்தம் நீங்கள் அஜாக்கிரதையாக அதில் நீங்கள் பங்கு பெற்றால் ஆண்டவர் உங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்து மீட்ட இந்த ரட்சிப்பை நீங்கள் அசட்டை பண்ணீங்கன்னாக்கும் அது நிமித்தம் உங்களுக்கு வந்து ஆவிக்குரிய மரணம் வரலாம், அல்லது சரீர மரணம் வரலாம், அல்லது வியாதி வரலாம். ஸோ அவங்க அதை குறித்து உணர்வு இல்லாமல் இருக்கனால நாம் அவர்களை உணர்வு உண்டாக்கும்படிக்கு அவர்களை கடிந்து கொள்ளுகிறோம், புறம்பாக்குகிறோம். அப்படிப்பட்டவங்க இதில் திருவிருந்தில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஓகே, அப்போ கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய நாம புறம்பான காரியங்களை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்கிறது போல உள்ளான காரியங்களை குறித்தும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம பெரும்பகுதி வந்து புறம்பான காரியத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். உலகத்தில் உள்ளவங்களும் ஜாக்கிரதையாக இருக்காங்க. எத்தனை பேர் வந்து திருடணும்னு நினைக்கிறாங்க? வெளியரங்கமாக திருடுனா அவங்க உண்மையிலே கடவுளுக்கு பயப்பட்டா கூட மனுஷர்களுக்கு பயப்படுறாங்க. அதனால திருடு, விபச்சாரம், கொலை இது போன்ற பாவங்களை எல்லாம் வந்து வெளியில இருக்கிறவங்களும் செய்யறதில்ல, அவிசுவாசிகளும் செய்யறதில்ல. விசுவாசிகள்னு சொல்லக்கூடிய நாமும் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ரொம்ப மோசமான காரியம் பாருங்க. நம்ம கடவுளுக்கு பயந்ததுனால இன்னொருடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அது இலவசமா வந்தா கூட அல்லது கீழே கிடந்தா கூட நம்ம எடுக்கக்கூடாது. அப்படி செய்யறவங்க எப்படி திருட முடியும்? ஸோ நம்ம யாருக்கு பயப்படுறோம்? தேவனுக்கு பயப்படுறோம். தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கார். அவருக்கு வெளியரங்கமா இருக்கு எல்லாமே, அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. இந்த உணர்வு உள்ளவர்கள் இன்னொருடைய பொருளுக்கு ஆசைப்படாததுனால, அந்த ஆசைங்கிறது எங்க இருக்கு? இருதயத்துக்குள்ள இருக்கு. நம்ம வெளியரங்கமா உள்ள பாவத்தை செய்யக்கூடாங்கிறதுல கேர்ஃபுல்லா இருக்கிறோம். ஆனா உள்ள இருக்கக்கூடிய பாவத்தை குறித்து அஜாக்கிரதையா இருக்கும். ஏன் தெரியுமா? அது யாருக்கும் தெரியாது. நீங்க ரகசியமா வீடியோ பாக்குறீங்க, ரகசியமா சினிமா பாக்குறீங்க, ரகசியமா சீரியல் பாக்குறீங்க, அல்லது ஆபாச படம் பாக்குறீங்க, நண்பர்களோடு கூட நீங்க ஆபாசமா இருபொருள் படும்படி அப்படி நீங்கள் வந்து சேட் பண்றீங்க, அல்லது கேலியா கிண்டலா பேசுறீங்க இன்னொருத்தருடைய மனைவியோடு கூட, இன்னொருடைய புருஷனோடு கூட. ஏன்? ஏன்னா அதெல்லாம் வெளியில யாரும் வந்து சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான் பாவத்தின் வஞ்சனை. வெளியரங்கமாக தெரியக்கூடிய பாவத்துல நீ ஜாக்கிரதையா இருக்கிற, அடுத்தவர்கள் பார்க்காத விஷயத்துல, அந்தரங்க பாவத்துல, ரகசியமா செய்யக்கூடிய பாவத்துல அதெல்லாம் சின்ன பாவம் என்று நினைக்கிறாய். தேவன் உன்னோடு பேசினால் நீ அசட்டை பண்ணி விடுகிறாய். அதுதான் பாவத்தின் வஞ்சனை. That is the sin, deceitfulness of sin. பாவம் இருக்கிறது உனக்குள்ள, ஆனா அதை குறித்து நீ பாவம் என்ற சீரியஸ்னஸ் இல்லாம இருக்கிறாய்ன்னு சொன்னா பாவத்தின் வஞ்சனை அதுதான். Be careful. பாருங்க, இதை குறித்து நம்ம வந்து மார்க் எழுதின சுவிசேஷத்துல மார்க் ஏழு இருபத்தி ஒண்ணுல இருந்து வாசிங்க.
எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும்.
ம்.
பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார்.
பாருங்க, நான் இங்கிலீஷ்ல வாசிக்கிறேன்.
Far from within, out of the heart of man. மனுஷனுடைய இருதயத்திலிருந்து வருது. என்னது? கெட்ட சிந்தனைகள், வேசித்தனங்கள், திருடு. திருடு எப்படிங்க இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும்? இருதயத்தில் இன்னொருவருடைய பொருளை இச்சிக்கிறதுனால தான் வெளியில திருடுறீங்க. அப்ப அந்த திருடு எங்கேருந்து வருது? இருதயத்திலிருந்து வருது. திருடுங்கிற ஒரு வெளியரங்கமான காரியம் வர்றதுக்கு முன்னாடி பணத்தை ஏமாத்துறது. நீங்கள் ஒரு பொருளை விற்கிறீங்க, வாங்குறீங்க, ஏமாற்றி விற்கிறீங்க, இடையில ஏமாத்துறீங்க, தரத்தில் ஏமாத்துறீங்க, விலை சொல்லு விலையை சொல்லும்போது ஏமாத்துறீங்க, ஒரு தப்பை மூடி மறைச்சு நல்ல பொருள்னு விற்கிறீங்க, பழைய பொருளை புது பொருள்னு சொல்கிறீங்க, டைம் பாராய் போனதை விற்கிறீங்க. இதெல்லாம் என்ன? திருடு. கொஞ்ச நேரம் பைக் கொடுங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுறேன், வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பெட்ரோலை திருடுறீங்க. அவர் கொடுத்தது ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு, ஆனால் நீங்கள் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பெட்ரோல் காசு கொடுத்தீங்களா? இல்லை. அதே மாதிரிக்கு எவ்வளவு டயத்தை, அடுத்தவங்களுடைய டயத்தை வேஸ்ட் பண்ணுறோம், அவங்களுடைய உழைப்பை வந்து சுரண்டுறோம், காசு கொடுக்காம சம்பளம் கொடுக்காம வேலை வாங்குறது. These are all stealing. அடுத்தவங்களுடைய எனர்ஜியை, அடுத்தவங்களுடைய டயத்தை, அடுத்தவங்களுடைய பெட்ரோலை, அடுத்தவங்களுடைய பணத்தை, அடுத்தவங்களுடைய உழைப்பை சுரண்டுறோம். இந்த உணர்வுலாம் எங்கேருந்து வருது? ஓசியில் ஒரு பொருள் வந்துச்சுனாக்கா, ஓசின்னா நான் சொல்லியிருக்கேன், ஓ சின்னா என்னது? Others cost. இன்னொரு ஒரு அதுக்கு விலைக்கலை செலுத்தியிருக்காங்க. ஆனால் அதை நம்ம வந்து லாபகமாக சுரண்டிக்கிறோம். நம்ம அவங்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கிறோமா? இப்போ சொன்ன பவுல் சொன்னார், யாரிடத்துலையும் நாங்கள் வந்து பணம் கொடுக்காம சாப்பிட மாட்டோம். சாப்பாடு கூட ஓசியாக கிடச்சுன்னா ரொம்ப வரும். ஹாஸ்பிட்டாலிட்டியை நான் சொல்லலை, மனம் வந்து ஒருத்தர் உங்களை அழைக்கிறாங்க, சாப்பிட்றீங்க, கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறீங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதில் கொஞ்சம் you are taking undue advantage in their goodness. அவங்களுடைய நல்ல மனதில் நீங்கள் கொஞ்சம் கூட கொஞ்சம் லாபம் அடைஞ்சிக்கிறீங்க, தவறு. ஸோ பாவத்தின் வஞ்சனைங்கிறது என்னென்னா, இப்படி சின்ன சின்ன பாவங்களையெல்லாம், இது சின்ன பாவம் தானே, ஆனால் தேவன் சின்ன பாவம்னு சொல்லலை. ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தால் கூட அது விபச்சாரம் செய்த பாவத்துக்கு ஒப்பானது, நீ எரிய நரகத்துக்கு பாத்திரம் தான் சொன்னார். ஆனால் நம்ம அதை சின்ன பாவம்னு எடுத்துக்கிறோம். ஏன்? தேவன் பெருசு என்று சொல்லக்கூடியதை நாம சின்னதுன்னு எடுத்தோம்னா வஞ்சனை தானே. அது வஞ்சனமே இல்லையா? That is deceitfulness of sin. இருதயத்திலிருந்து அது வருதுங்கிறார் பாருங்க. இருபத்தி ரெண்டாவது வசனத்துல பொருள் ஆசை, அப்புறம் இங்கிலீஷ்ல என்ன எழுதியிருக்கு? துஷ்டத்தனங்களும் கபடும் எழுதியிருக்கு. கபடு இங்கிலீஷ்ல என்ன? வெள்ள டெசீட்னு எழுதியிருக்கு. டெசீட்னா பாவத்தின் வஞ்சனை. சென்சுவாலிட்டி, என்வி, பொறாமை. உன் கூட இருக்கிற ஒருத்தர் வந்து ஒப்பிட்டு பார்க்குறீங்க, ஆ இவனுக்கு வந்து வாழ்வ பாடுறான், என் கூட தான் படித்தேன், என் ஊர்க்காரன் தான், இவன் இன்னைக்கு வசதியாக இருக்கிறேன், இவன் நல்லா இருக்கிறான். இது எங்கேருந்து வருது? அல்லது சபையிலேயே கூட ஒரு சகோதரரை என்கரேஜ் பண்ணுறாங்க, ஒரு சகோதரி என்கரேஜ் பண்ணுறாங்க, என்னை காட்டிலும் அவங்களை எப்படி என்கரேஜ் பண்ணலாம்?
இதெல்லாம் பொறாமை, பெருமை, பொறாமை, கசப்பு, பாவத்தின் வஞ்சனைகள், இதெல்லாமே இறுதி ஸ்டீலிங், அடல்ட்ரி, அதாவது வேசித்தனம், விபச்சாரம், திருடு, கொலை, வன்கண், மன்னிக்க முடியாத ஒரு சுவாபம், கசப்பு, வெறுப்பு, இதெல்லாமே இருதயத்துக்குள்ள மறைந்திருக்கு. ஆனால் நம்ம அது குறித்து சீரியஸாக எடுத்துக்கிறதில்ல. யாராவது குறித்து புறங்கூறுகிறோம், சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. வீண் வார்த்தைகளை பேசுகிறோம், சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா இது யாரும் மனிதர்களுக்கு தெரியாது. வெளியரங்கமான திருடு, வெளியரங்கமான விபச்சாரம், கொலை, கொள்ளை, இதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கோம். ஏன்னா அது வெளியில தெரியுது, மற்றவர் மகி மற்றவர் மத்தியில் நமக்கு ஒரு கெட்ட பேரை கொண்டு வந்துடும். ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம செய்கிற காரியங்கள், ரகசியமாக செய்யக்கூடிய காரியங்கள், தான தர்மம் பண்ணுறதுல, ஜெபம் பண்ணுறதுல, உபவாசம் இருக்கிறதுல, ஊழியம் செய்கிறதுல, அல்லது யாருக்காவது கொடுத்துட்டு அதை எப்படியாவது வெளியரங்கமாக்கி அதில் வந்து ஒரு மகிமையை தேடுறதுல, this are all deceitfulness of sin, பாவத்தின் வஞ்சனை. இருதயம் கடினமாயிராம பார்த்துக்க. இதில் வந்து நீ பாவம் இல்லை பாவம் இல்லைன்னு நினச்சி உன்னோட்ட தேவன் பேசினால் அதை சீரியஸாக எடுத்துக்கலன்னு சொன்னால், வேதம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பாவத்தின் வஞ்சனை, அது நீ பாவத்தினால் வஞ்சிக்கப்பட்டிருக்க, இந்த இடத்துல இருந்து நீ சுத்தம் பண்ணிக்க. இல்லைன்னா நீ புளிப்புள்ள அப்பத்தோடு கூட பழைய மாவாகிய புளித்த மாவு, அதுதான் புளித்த அந்த பழைய அந்த அந்த புளி புளிக்க புளித்த அப்பத்தோடு கூட நம்ம உடன்படிக்கையில் பங்கு வர்றது போல. எனவே அருமையானவர்களே, இப்படிலாம் உள்ளே இருந்துச்சுன்னா அதை புறம்பாக்குங்க. ஒரு வசனத்தை வாட்சி நான் முடிக்கிறேன். எபிரேயர்கள் நிருபம் மூணாவது அதிகாரம். அவிசுவாசத்தினால அல்லது கீழ்ப்படியாமையினால நமக்குள்ள வந்து இந்த புளித்தமா அல்லது பாவத்தின் வஞ்சனை நமக்குள்ள வளர முடியும். அதுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கும். எபிரேயர் மூணாவது அதிகாரத்துல பன்னெண்டு பதிமூணு வாசிங்க.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
ம்
உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள்.
ம் அப்ப அங்க என்ன எழுதியிருக்குன்னா, பாவத்தின் வஞ்சனை இன்று அப்படின்னா பாவத்தின் வஞ்சனையில இருதயம் கடினப்படுறதுக்கு எத்தனை நாள் வேணும்? ஒரு நாள் போதும். அதான் இங்க எழுதியிருக்கு, இன்று ஒரு நாள், ஒரே ஒரு நாள்ல உன்னுடைய இருதயம் கடினமாயிர முடியும். ஆண்டவர் உங்ககிட்ட பேசுவார், அந்த வார்த்தை உள்ளே இறங்காதபடிக்கு கடினமாயிடுச்சு மனசு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருதயம் கடினமாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு தடவை பேசின வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியாத பொழுது நீங்களாவே கண்ணை மூடிக்கிறீங்க. You said no to the truth. தெசலோனிக்கேயில எழுதியிருக்கு, நீ சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அங்கீகரியாமல் போனபடியினால் கொடிய வஞ்சகத்தை தேவன் உனக்குள்ள அனுப்புவார். அப்ப உன்னை குறித்ததான காரியத்தை தேவன் உனக்கு வெளிப்படுத்துகிறார். உணர்வுள்ளவனாகி மனம் திரும்ப உனக்கு விருப்பம் இல்லை. உன் இருதயத்தை கடினப்படுத்துகிறாய், கண்ணை மூடிக்கொள்ளுகிறாய் பார்க்காதவனை போல, காதை இறுக மூடிக்கொள்ளுகிறாய் கேட்காதவனை போல. உன் இருதயத்துக்குள்ள அந்த வார்த்தைகள் போய் அது செயலாற்றுவதற்கு இடம் கொடுக்காதபடிக்கு உன் இருதயத்தை கடினப்படுத்துகிறாய். இதுதான் பாவத்தின் வஞ்சனை. அதுக்கு அடுத்து அடுத்து திரும்ப திரும்ப வார்த்தைகள் வந்தாலும் அது உனக்குள்ள போகவே போகாது.
ஸோ இருதயம் வஞ்சிக்கப்படுறது காரணம் என்னன்னா, அந்த வார்த்தைகளை தேவனுடைய வார்த்தைகள் என்று நீ விசுவாசிக்கவில்லை. சில இடங்கள்ல என்னன்னாக்கா, ஓ இவர் பேசுறாரு, அவங்க சொல்லிக் கொடுத்து தான் பேசியிருப்பாங்களோ. சில சமயங்களில் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்குள்ள இந்த பிரச்சனை வரும். எப்படின்னா, சொல்லியிருக்காங்க என்கிட்ட, இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன நடந்தோ அவங்க வீட்டில் அதை தான் நீங்கள் பேசுனீங்க, நான் சொல்லிக் கொடுத்து தான் பேசணும்னு நினைக்க போகிறேன். இது மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறையா. இன்றைக்கி நீங்கள் எங்கே என்ன பேசுனீங்களோ அதை அவங்க வீட்டில் நடந்துச்சு, நான் சொல்லிக் கொடுத்து தான் பேசின்னு நினைக்க போகிறேன். அப்படின்னால சண்டையெல்லாம் வந்திருக்கு. சண்டைன்னா மறைமுகமான சண்டை. காரணம் என்னென்னா, தேவன் பேசுகிறாரு, Lord you are speaking to me. இப்படி சொல்ல உங்களுக்கு மனதில்லை. அந்த வார்த்தையை தேவனுடைய வார்த்தையாக ஏற்றுக்கொள்ள மனதில்லாதபடினால இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு பேசின நபருக்கு விரோதமாக நீங்க பேசுகிறீர்கள். காரணம் என்னன்னா, பாவத்தின் வஞ்சனை. பாவம் உங்களை வஞ்சித்து விட்டது. அதனால சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை நீங்கள் அங்கீகரிக்க மனதில்லை. இப்ப தேவன் அடுத்து என்ன செய்வாரு? தேவனே கொடிய வஞ்சகத்தை உங்களுக்கு அனுப்பிடுவார். ஏன்னா உன்னை குறித்ததான சத்தியத்தை நீ ஏற்றுக்கொள்ள மனதில்லை. There is a truth concerning you. God is speaking to you directly. உனக்கு தேவன் நேரடியாக பேசுறார். ஆனா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனது உனக்கு இல்லை. இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்கிறாய். இது அவருக்கு பேசுறாரு, இவருக்கு பேசுறாங்க, தெரிஞ்சுதான் பேசுறாங்க. தேவன் பேசுகிறார்ன்ற உணர்வு உனக்கு இல்லை. ஆனபடினால கொடிய வஞ்சகத்தை தேவன் உனக்குள்ள அனுப்புவார். இந்த நிலைமை நமக்கு வர வேண்டாம் மேனவர்களே. இன்னொரு என்னென்னாக்கும் அடுத்த நாலாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், டிசொபீடியன்ஸ்னால வரக்கூடியது. பதினோராவது வசனம், அந்த இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்க முடியாத காரணம் என்னன்னா, ஒன்று விசுவாசம் இல்லாது, அது தேவனுடைய வார்த்தை என்று நம்ப முடியாது. இன்னொன்று, தேவன் பேரில் உள்ள வார்த்தை, தேவன் பேசின வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய மனதில்லாது இருக்கிறது. இது எல்லாமே வந்து கொடிய வஞ்சத்துக்குள்ள நம்ம அனுப்பிடும்.